வணக்கம். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களோடு இணைவது நிர்மலா சிவக்குமார். நெஞ்சமடி நீ எனக்கு பகுதி ஒன்று. அம்மா ஆரம்பிச்சிடாதம்மா, அப்புறம் நான் இப்பவே கிளம்பி சென்னை போயிடுவேன் சொல்லிட்டேன். லேப்டாப்பிற்குள் தலையை விட்டிருந்த அருள் கண்களை கூட திருப்பாமல் சத்தம் போட்டான். தெரியாம தான் கேட்குறேன், நான் அப்படி என்னடா தப்பா சொல்லிட்டேன்? ஏண்டா இப்படி காலையிலேயே கத்துற? இருபத்தாறு வயசுல ஒரு பையனை வச்சுக்கிட்டு அவனுக்கு பொண்ணு பார்க்கணும்னு அம்மா நினைக்கிறதுல என்னடா தப்பு இருக்கு? ஏன் கல்யாணத்தை பற்றி பேசினா தெளிவாக பதில் சொல்ல மாட்டேன்னு அடம் பிடிக்கிற? பரிதாபமும் கோபமும் கலந்த குரலில் கேட்டாள் பொன்னி. கையில் வழக்கம் போல ஏதோ பெண்ணின் புகைப்படம் அல்லது புகைப்படங்கள். நாற்காலியை தள்ளிவிட்டு எழுந்தான் அருள். என்னம்மா அப்படி உனக்கு தெளிவா பதில் வேணும், கேளுமா. மகனின் தலையை அன்போடு கோதிவிட்டாள். இங்க பாருடா கண்ணா, உனக்கு பிடிச்சதை தாண்டா நான் செய்வேன். உனக்கு என்ன பிடிக்கும்னு ஏண்டா சொல்ல மாட்ற? என்ன மாதிரி பொண்ணு பார்க்கணும்னு சொல்லேண்டா, அப்படி பார்த்து வைக்கிறேன். இல்லை நீ எந்த பொண்ணை சொன்னாலும் கூட எனக்கு சம்மதம் தாண்டா. ஐயோ அம்மா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நாள் போகட்டும், அப்புறமா பார்க்கலாம் தான் சொல்கிறேன். நீ என்னடான்னா எப்போ ஊர்லேருந்து வந்தாலும் இதே கதையை ஆரம்பிச்சிடுற. சரி என்னவோ பண்ணு, நேரமாச்சு பாரு, சீக்கிரம் குளிச்சுட்டு வா. முகூர்த்தத்துக்கு முன்னாடி வரலன்னா இந்த வசந்தி வேற கோச்சுக்குவா. துண்டை தோளில் சுற்றி அருளை குளியலறைக்குள் தள்ளினாள். அடுத்த அரை மணி நேரத்தில் மண்டபத்தை அடைந்தார்கள் பொன்னி. எங்க வராம போயிடியோன்னு நினைச்சேன், வா வா வாங்க தம்பி. அரக்கு நிற பட்டுப்புடவையில் அரை கிலோ நகையோடு வாசலில் நின்று கொண்டிருந்த பெண்மணி ஓடி வந்து பொன்னியை அணைத்து கொண்டாள். உங்க வீட்டில் மொத கல்யாணம், நான் வராம இருப்பேனா வசந்தி? என்னடா ஆன்ட்டி தெரியலையா என்று சும்மா இருந்த அருளை சீண்டினாள் பொன்னி. வீட்டுக்கு வாமா, உனக்கு இருக்கு என்கிற ரீதியில் பொன்னியை முறைத்துவிட்டு வசந்தியை பார்த்து சிரித்தான். எப்படி இருக்கீங்க என்று ஒரு பிட்டு போட்டு வைத்தான். பொன்னியும் அருளும் உள்ளே சென்ற பிறகு வசந்தி தன் அருகில் நின்று கொண்டிருந்த கணவனின் காதை கடித்தாள். இந்த பையனைத்தான் சொன்னேன், இப்போ உள்ள போச்சே அந்த தம்பியா? ம், பொன்னிக்கு ரெண்டாவது பையன், மெட்ராஸ்ல தான் இந்த தம்பியும் வேலை செய்யுது. பார்க்க நல்லா கலையா லட்சணமாக தாண்டி இருக்கிறான். ஆமா, இப்போ எல்லாத்தையும் சொல்லுங்க, நம்ம பொண்ணுக்கு பேசிக்கலாம். உங்க மாமா தான் திடுதிப்புன்னு இந்த சம்பந்தத்தை கூடி வந்து. சரி விடு வசந்தி, ரெண்டாவது பொண்ணு இருக்குல்ல. வெற்றிலையை மென்றபடி சிரித்தார். ஐய, நீங்களும் உங்க அடடே வாணியக்கா, வாங்க வாங்க, எங்க நீங்க வராம போயிடுவீங்களோன்னு நினைச்சேன்க்கா என்று அடுத்த ரவுண்டிற்கு தயாரானாள். முன்னிருக்கையில் இருந்த காலி சேர்களில் இரண்டை பிடித்து அருளும் பொன்னியும் உட்கார்ந்தார்கள். அருள் தன் பாக்கெட்டில் இருந்த மொய் கவரை தொட்டு பார்த்து கொண்டான். சீக்கிரம் கவர் தந்துவிட்டு பந்திக்கு போ என்று அவனுடைய வயிறு அவனை கெஞ்சிக் கொண்டிருந்தது.
ஆனால் அடுத்த அரை மணி நேரத்தில் அங்கு அருளுக்கு கல்யாணம் நடக்கப் போகிறது என்பது அவர்கள் இருவருக்குமே தெரிந்திருக்கவில்லை. அந்த பொண்ணை பாரேண்டா, அழகா இருக்கால்ல, நம்ம வீட்டுக்கு பக்கத்து தெருவில் தான் இருந்தாங்க. இப்போ எல்லாரும் சென்னையில் செட்டில் ஆயிட்டாங்க. அவளும் ஐடியில் தான் இருக்காளாம். உனக்கு பின்னாடி தெரு மல்லிகா அத்தை ஞாபகம் இருக்கா கண்ணா? அவங்க பொண்ணு கூட சின்ன வயசுல நம்ம வீட்டுக்கு டியூஷன் வருவாளே, பார்க்க நல்லா லட்சணமாக இருப்பா. காலேஜ் முடிச்சிட்டா, இப்போ அவளுக்கு வரன் பார்த்துட்டு இருக்காங்க போல இருக்கு. அந்த கல்யாண பொண்ணை பாரேண்டா. பொன்னி சொல்லி முடிப்பதற்குள் அருள் அலறினான். ஐயோ அம்மா, அவளுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணம்மா. குபீரென்று வந்த சிரிப்பை இருவரும் அடக்கி கொண்டார்கள். ஏண்டா அவசரப்படுற? நான் அந்த பொண்ணு பின்னாடி நின்றுட்டு இருக்க பொண்ணை காட்ட வந்தேன்டா, பரிதாபமாக கூறினாள் பொன்னி. நீ இதுக்கு மேலே ஏதாவது பொண்ணை காட்டின அப்புறம் நான் கிளம்பி சென்னை போயிடுவேன், பிரம்மாஸ்திரத்தை ஏவினான். அது நன்றாக வேலை செய்தது. அமைதியாக உட்கார்ந்து கண்ணில் படும் பெண்களை மனதில் சலித்து கொண்டிருந்தாள். அருள் தன் கைபேசியிடம் கையால் பேச ஆரம்பித்தான். அந்த மண்டபத்தை தேவைக்கு அதிகமாகவே அலங்கரித்திருந்தார்கள். மணமேடையில் நிஜமான ரோஜாக்கள் ஆயிரமாவது இருக்கும். மண்டபத்தின் வெளியே புத்தம் புதியதாய் ஐட்டன் கார் சிவப்பு நிறத்தில் மின்னியது. மணமேடை ஓரத்தில் மலை போல சீர்வரிசை குவிக்கப்பட்டிருந்தது. கட்டில், கண்ணாடி வைத்த பீரோ, வெள்ளி பாத்திரங்களின் அணிவகுப்பு, சமையலறைக்கு தேவையான அநேக பொருட்கள். இது கல்யாணம்தானா அல்லது புதுமனை புகுவிழாவா என்று நினைத்து கொண்டான் அருள். மீண்டும் மணமேடை பக்கம் வந்து பார்வையை செலுத்தினான். ஐயர் சொல்லும் மந்திரங்களை பயபக்தியுடன் அந்த மணப்பெண் திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தாள். ஹோமத்தில் நெய் ஊற்றி அக்னியை வளர்த்து கொண்டே இருந்தார்கள். பெண்ணின் முகம் சரியாக தெரியவில்லை. அவன் அந்த மணப்பெண்ணை பார்க்க மெனக்கடவும் இல்லை. எல்லாம் நல்லபடியாக போய்க் கொண்டிருந்த பொழுது மண்டபத்தின் வாசலில் மணமகனின் அத்தைக்காரி பிரச்சனையை ஆரம்பித்திருந்தாள். எனக்கு தெரியும், இந்த ராக்கம்மா பார்த்தே சொல்லிடுவா. டேய் முருகேசா, உன் அக்கா நான் சொல்றேன், என் மேல நம்பிக்கை இல்லையாடா? வாசலில் ஆரம்பித்த சலசலப்பு மணமேடை வரை வந்தது. அப்பொழுதுதான் பொன்னி நடப்பவற்றை கவனித்தாள். சைகையில் வசந்தியை அழைத்தாள். வசந்தி வரவில்லை. அதற்குள் மணமேடை அருகில் ஒரு சிறு கும்பலே கூடிவிட்டது. நிச்சயதார்த்தத்திலிருந்து கல்யாணம் வரை நாங்கள் தானே ஏற்பாடு பண்ணினோம், அதில் எந்த குறையும் நாங்கள் வைக்கலையே. இப்போ தாலி கட்டுற நேரத்தில் பிரச்சனை பண்ணா எப்படிங்க? தன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பணிவான குரலில் அந்த ராக்கம்மாவிடம் வசந்தி கேட்டாள். மணமகனின் தந்தைக்கு அக்காதான் இந்த ராக்கம்மாள். பெண் பார்க்க வந்த நாளன்றே காஃபியில் சர்க்கரை கம்மி என்று குறை சொன்னவள். அதன் பின்பு நடந்த எல்லா சுபகாரியத்திலும் ராக்கம்மாள் சொல்லாத குறை இல்லை. அவள் என்ன சொன்னாலும் பூம்பூ மாடு போல தலையாட்டினார்கள் மாப்பிள்ளையின் பெற்றோர்.
சரி, கல்யாணம் முடியட்டும், இவளை வைத்து கொள்ளலாம் என்று நினைத்திருந்தாள் வசந்தி. ஆனால் இப்படி முகூர்த்த நேரத்துல பிரச்சனை செய்வாள் என்று எதிர்பார்க்கவில்லை. சும்மா இல்லைங்க, எங்க பையன் எம்பிஏ படிச்சிருக்கான், மாசம் நாற்பதாயிரம் கையில வாங்குறான். இப்படி ஒரு பையனுக்கு நாங்க கேட்டது கம்மின்னு தான் சொல்லணும். அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. நாங்க இல்லைன்னு சொல்லலையே, நீங்க கேட்ட மாதிரி தானே செஞ்சிருக்கோம். வசந்திக்கு தர்ம சங்கடமாக இருந்தது. இப்படித்தான் இந்த ராக்கம்மா அனைவர் முன் தேவையில்லாத கேள்வியை கேட்க வேண்டுமா? நீ ஊரை வேணா ஏமாத்தலாம், இந்த ராக்கம்மா கிட்ட பலிக்காது. கவரிங் நகையை போட்டு ஏமாத்த பார்க்கறதானே? எனக்கு எண்பது அடி தூரத்திலிருந்து பார்த்தா கூட தெரியும் பவுனு எது கவரிங் எதுன்னு. எங்கள் வீட்டு பொண்ணுக்கு நாங்கள் போலி நகையை போடுவோமா? என்னங்க பேசுறீங்க நீங்கள்? நிலைமையை ஒரு நொடியில் புரிந்து கொண்டு வசந்திக்கு ஆதரவாய் நின்றாள் பொன்னி. சரிம்மா, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், உரசி பார்த்துடுவோம். இன்று பிரச்சனை செய்தே தீருவேன் என்று சொல்லாமல் சொன்னது போல் இருந்தது ராக்கம்மாள் கேட்ட கேள்வி. பொன்னிக்கு ஜிவ்வென்று கோபம் பொங்கியது. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசாதீங்க. இத்தனை செலவையும் தலையில போட்டுக்கிட்டு பொண்ணு கல்யாணத்தை பண்றாங்க. நீங்க கொஞ்சம் கூட இங்கிதம் இல்லாம மணமேடையில் இருக்கிற பொண்ணை நகையை உரசி காட்டணும்னு கேட்கறது எந்த விதத்துல நியாயம்? எங்களுக்கு உரிமை இருக்கு, நாங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க, திமிராக பதில் கூறினாள் ராக்கம்மா. இத்தனைக்கும் மாப்பிள்ளையின் அப்பாவோ அம்மாவோ ஒரு வார்த்தை கூட மறுத்து பேசவில்லை. அருள் கூட கொதித்து விட்டான். பொன்னியின் பின் நின்று ஆதரவாய் அவளது தோளை பிடித்து கொண்டான்.
மாப்பிள்ளை வீடுனா என்னங்க, சேர்ந்து வாழ போகிறது பையனும் பொண்ணும் தான். வாய் கூசாமல் வரதட்சணை கேட்டீங்க சரி, இப்போ அதில் வேற குறை சொல்கிறீங்கன்னா இதை அநியாயம்னு சொல்கிறதா இல்லை கேவலம்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல.
பொன்னி, நீ அமைதியாயிரு கொஞ்சம். கண்ணில் நீர் பொங்க வசந்தி, இந்தாமா ரொம்ப பேசாத நீ. எந்த ஊர்ல கல்யாண பொண்ணை புகுந்த வீட்டுக்கு சும்மா அனுப்பி வைக்கிறாங்க? ஏன் உன் பின்னாடி நிற்கிறது உன் புள்ள தானே? அவனை கல்யாணம் பண்ணிக்க வர பொண்ணுக்கிட்ட நீயும் இதெல்லாம் கேட்க தானே போற? ஒரு பொது இடத்துல நூற்றுக்கணக்கானோர் இருப்பதை பொருட்படுத்தாமல் ராக்கம்மா பொன்னியை வம்பிற்கு இழுத்தாள். பொன்னி அதை காதில் வாங்கவில்லை. மணமேடைக்கு சென்றாள். தம்பி, வாழப்போறது நீங்க. உங்களுக்கு எங்க பொண்ணு மேல எங்க மேல நம்பிக்கை இருந்தா போதும், தாலியை கட்டுங்க தம்பி என்று மணமகனை பார்த்து கேட்டாள். செந்தில், அவள்கிட்ட என்னடா பேச்சு, கீழே இறங்கி வாடா. ராக்கம்மா கீழிருந்து குரல் கொடுக்க அந்த மணமகன் மறுபேச்சில்லாமல் கீழே இறங்கி வந்தான். ஹலோ, மரியாதையா பேச கத்துக்கோங்க. இன்னொரு தடவை மரியாதை இல்லாம பேசினா அப்புறம் நடக்கிறதே வேற. தன் தாயை அவள் என்று குறிப்பிட்டது அருளின் கோபத்தை ஏகத்திற்கு கூட்டியிருந்தது.
மரியாதை எங்களுக்கு இருக்கு, உங்களுக்கு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த கல்யாணம் நடக்காது. மரியாதை தெரியாத குடும்பத்தில் நாங்கள் எதுக்கு சம்பந்தம் வச்சுக்கணும்? வாடா தம்பி போகலாம். நாரத வேலையை கச்சிதமாக செய்து முடித்தாள் ராக்கம்மா. மணமகனின் குடும்பமோ ஏதோ மந்திர சக்திக்கு கட்டுண்டதைப் போல ராக்கம்மாவின் பின் செல்ல ஆரம்பித்தது. அவர்கள் போவதை அந்த மணப்பெண் வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அவள் கண்களில் எந்த சலனமும் இல்லை. பொன்னி கவலையுடன் மணப்பந்தலில் இருந்து இறங்கி வந்தாள். வசந்தியை ஆதரவாக அணைத்து கொண்டாள். வசந்தி அமைதியாக அழுது கொண்டிருந்தாள். ராக்கம்மாள் பேசும்பொழுது அமைதியாக இருந்த கூட்டம் இப்பொழுது பொன்னி மீது பாய்ந்தது. ஏமா இப்படி பண்ணிட்டியே, மண்டபம் வரைக்கும் வந்து ஒரு கல்யாணத்தை நிறுத்திட்டியே. உனக்கென்னம்மா, இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு போயிடுவ. கஷ்டப்பட போகிறது பொண்ணோட குடும்பம் தானே. பேசிக்கிட்டே இருந்தா எப்படி? யாராவது போய் அந்த மாப்பிள்ளை குடும்பத்தை சமாதானப்படுத்தி கூப்பிட்டு வாங்கப்பா. ஐந்து நிமிடத்திற்குள்ளாக அங்கு இருந்தவர்கள் அனைவரும் பொன்னியின் மீது பழியை போட்டிருந்தார்கள். வசந்திக்கோ அவள் கணவருக்கோ என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. நமக்காக தானே பேசினாள் என்று புரிந்திருந்தாலும் அதை அத்தனை பேருக்கும் புரிய வைக்கும் மனநிலையிலும் அவர்கள் இல்லை. பொன்னி தன் வாழ்க்கையில் முதல் முறையாக பேச முடியாமல் அமைதியாக இருந்தாள். மாப்பிள்ளை விடுனா முன்ன பின்ன இருக்கத்தான் செய்வாங்க. இப்போ இந்த பொண்ணோட வாழ்க்கைக்கு என்னம்மா பதில் சொல்ல போற? அருள் கோபத்தின் உச்சியில் இருந்தான். அங்கிருந்த கத்தியை எடுத்து கேள்வி கேட்டவன் நாக்கினை வெட்டிவிடலாமா என்று நினைத்தான். பின்பு நிதானித்து தன் தாயை பார்த்தான். உணர்ந்து கொண்டவளாய் பொன்னியும் தன் மகளை பார்த்தாள். அவள் பார்வையில் இருந்த அர்த்தத்தை அருள் ஒரு நொடியில் புரிந்து கொண்டான். எழுந்து மணமேடைக்கு சென்று ஐயரிடம் ஜாடை காட்டினான். கெட்டிமேளம் கெட்டிமேளம் என்று ஐயர் கேட்டதும் தவிலும் நாதஸ்வரமும் முழங்கின. தன்னை சுற்றி நடப்பதை அந்த மணப்பெண் உணர்ந்த பொழுது அருள் அவன் கழுத்தில் மூன்றாவது முடிச்சை போட்டிருந்தான். தூரத்தில் ஏதோ ஒரு கை அட்சதையை வீச சுதாரித்து கொண்டு அனைவரும் அர்ச்சனை தூவினர். வசந்தி கண்ணீருடன் நன்றியுடனும் பொன்னியை பார்த்து கை கூப்பினாள். இணையதளமும் சோசியல் நெட்வொர்க்கிற்கும் உலகத்தை எத்தனை சிறிதாக சுருக்கிவிட்டன என்பதை பொன்னி அன்று நன்றாக புரிந்து கொண்டாள். அருள் தாலி கட்டியதும் அதிர்ந்து நின்ற இரு குடும்பத்தினரும் ஒருவராக இயல்பு நிலை திரும்பி திருமண விருந்தினரை கவனிக்க ஆரம்பித்தனர். பொன்னி முதலில் குந்தவைக்கு தான் தகவல் கொடுத்தாள். குந்தவை தன் ஃபேஸ்புக் ஸ்டேட்டஸை அப்டேட் செய்த அடுத்த நிமிடம் முதல் பொன்னியின் கைபேசி விடாமல் ஒலித்து கொண்டே இருந்தது. விழுப்புரம் அருகில் உள்ள பொன்னியின் உறவினர்கள் மண்டபத்திற்கு வந்து சேர்ந்தனர்.
நடப்பது கனவா நிஜமா என்று புரியாத நிலையில் அருள் இருந்தான். அடுத்த இரண்டு மணி நேரத்தில் வசந்தியின் வீட்டில் அனைவரும் டாக்ஸியில் வந்திறங்கினர். மண்டபத்தில் மீதம் கணக்குகளை முடித்துவிட்டு வருகிறேன் என்று பெண்ணின் தந்தை மட்டும் மண்டபத்திலே இருந்துவிட்டார். வசந்தி அருளையும் மகளையும் வீடு வாசலில் நிறுத்தி ஆரத்தி எடுத்து உள்ளே அழைத்து சென்றாள். அருளிற்கு பெண்ணின் முகத்தை பார்ப்பதற்கே சங்கடமாக இருந்தது. பொன்னியிடம் மனதார பேசினால் தேவலாம் போல இருந்தது. அருளின் மனநிலையை உணர்ந்து கொண்ட பொன்னியும் எந்த ஒரு அழைப்பையும் அருளிடம் தரவில்லை. குந்தவை வசந்தியும் வீட்டிற்கு வந்து சேர்ந்தாள். ஒரு சோபாவில் அமர்ந்திருந்த அருளை சென்று கட்டிக்கொண்டாள். கங்க்ராட்ஸ் அண்ணா என்று அவன் கையை பிடித்து கொண்டாள். அருள் பதில் சொல்லாமல் அவளை பார்த்து முறைத்தான். குந்தவை அவன் தலையில் செல்லமாக தட்டினாள். ரொம்ப சீன் போடாதனா, எனக்கு அண்ணிய ரொம்ப பிடிச்சிருக்கு என்று கூறி பெண்ணின் பக்கம் திரும்பினாள். உங்க பேர் என்ன அண்ணி என்று ஆசையாக கேட்டாள். அந்த பெண் நிமிர்ந்து கூட பார்க்காமல் இரு துளி கண்ணீரை பதிலாய் தந்தாள். மன்னிப்பு கேட்பதா இல்லை நன்றின்னு சொல்றதான்னு தெரியல பொன்னி. என் குடும்ப மானத்தையும் என் பொண்ணோட வாழ்க்கையையும் நீ காப்பாத்திட்ட. உனக்கு நான் காலம் பூரா கடமைப்பட்டிருக்கேன். பொன்னியின் கைகளை பிடித்து கொண்டு வசந்தி அழுது கொண்டிருந்தாள். பொன்னி ஆறுதலாக அவளை பற்றி கொண்டு அமைதியாக இருந்தாள். அவளுக்கு பேச எதுவும் இல்லை. அவள் மனமெல்லாம் அருள் என்ன மனநிலையில் இருப்பான் என்பதை நினைத்து அலையடித்து கொண்டிருந்தது. வசந்தியின் விசும்பல் தவிர வீட்டில் எந்த சத்தமும் இல்லை. பொன்னி அருளிடம் சென்று அமர்ந்தாள். மன்னிச்சிருடா கண்ணா. அருள் பதறிவிட்டான். ஐயோ அம்மா, என்ன பேசுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா. அருள் தன்னை நிலைப்படுத்தி கொண்டு சிரித்தான். அந்த பக்கம் வசந்தி தன் பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டு கொண்டிருந்தாள். அந்த பெண்ணோ மறுவார்த்தை ஒன்று கூட சொன்னதாக தெரியவில்லை. வசந்திக்கும் பொன்னிக்கும் அதிர்ச்சிதான் என்றாலும் இருவர் மனதின் ஓரமும் சந்தோஷம் மின்னியது. பொன்னியின் மகனை பற்றி வசந்திக்கு நன்றாகவே தெரியும். தெய்வமே வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன்னை பொன்னி வீட்டுக்கு அனுப்பி வைக்குதுமா. நீ இந்த வாழ்க்கையை சந்தோஷமா ஏத்துக்கணும். நீ சந்தோஷமா தான் இருப்ப, எனக்கு சந்தேகமே இல்லை. வசந்தி தன் மகளின் கைப்பிடித்து பேசிக் கொண்டிருந்தாள். கோபமா எங்க மேல என்று கேட்டுவிட்டு பெண்ணின் தாடை தூக்கி நிமிர்த்தினாள். இல்லை என்று தலையாட்டிவிட்டு சிரிக்க முயன்றாள். சிரிக்க முயன்று தோற்றாள். கொஞ்சம் கொஞ்சமாக இறுக்கமான சூழ்நிலை நெகிழ்ந்து அனைவரும் சகஜமான நிலைக்கு திரும்பினர். அருளின் நெருங்கிய பந்தங்கள் வந்து வாழ்த்து கூறிவிட்டு போனார்கள். ஆதி பொன்னியிடம்தான் அடுத்த வாரமே இந்தியா வருவதாகவும் வரவேற்பை பெரிய அளவில் வைத்துக் கொள்ளலாம் என்றும் கூறிவிட்டான். அருள் கூட கொஞ்சம் நிலைமாறி வசந்தி வீடு பெரியவர்களின் வாழ்த்தை ஏற்றுக்கொண்டு பேச ஆரம்பித்து விட்டான். வசந்தி எனக்கு ரொம்ப வருஷமா பழக்கம்.
வசந்தி வீட்டு பொண்ணை உனக்கு கேட்கணும்னா கூட ஆசைப்பட்டதுண்டு. இப்படி தெய்வாதீனமா வசந்தி வீட்டு சம்பந்தமே கேட்காம கிடைச்சிருச்சு. குந்தவையை அருகில் அமர்த்தி கொண்டு அருளோடு பேசிக்கொண்டிருந்தாள் பொன்னி. அருள் முற்றிலுமாக இயல்பாயிருந்தான். சரிம்மா, வசந்தி ரொம்ப நல்லவ, பண்பானவ, கண்டிப்பா அவளோட பொண்ண அவளை போலதான் வளர்த்திருப்பா. இப்போ அவ நம்ம வீட்டு பொண்ணுடா. ம் அம்மா மேல கோபமா? பரிதாபமாக கேட்டாள் பொன்னி. அருள் பதறினான். யார் மேலையும் கோபம் இல்லம்மா, நீ மறுபடியும் இப்படி என்கிட்ட கேட்காத. சரிடா, நானும் குந்தவையும் கிளம்புறோம். நாளைக்கு காலையில மாமா கூட வந்து உங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறோம். எல்லோருக்கும் வீட்டுக்கு போய் தகவல் சொல்லணும். அருளின் பதிலை எதிர்பார்க்காமல் பொன்னி சட்டென்று திரும்பி நடக்க ஆரம்பித்தாள். குந்தவை மட்டும் அவனை பார்த்து குறும்பாக சிரித்துவிட்டு நாளை பார்க்கலாம்னா என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். வசந்தியும் அவளது கணவரும் பொன்னியை வாசல் வரை சென்று வழி அனுப்பி வைத்தனர். அருளுக்குள் உள்ளே ஒரு எச்சரிக்கை மணி அடித்தது. ஏதோ சரியில்லையே. அருளின் கையில் ஒரு தாம்பூலத்தட்டை தந்தார் வசந்தியின் தாயார். குளிச்சுட்டு மாத்திக்கோங்க தம்பி. அருள் அதை கையில் வாங்கி கொண்டு என்ன இது என்றான். அந்த பாட்டி ஒன்றரை கண்ணில் சிரித்தாள். அருளுக்கு புரிந்துவிட்டது. அடப்பாவிகளா, இது வேறவா? அந்த பெரிய அறையின் மையத்தில் இருந்த கட்டில் மிதமான அலங்காரத்தில் இருந்தது. கட்டிலின் ஓரத்தில் முக்காலி போட்டு அதில் புகையை பரவ விட்டிருந்தார்கள். கட்டிலின் மேலே முல்லை சரமும் ரோஜா இதழ்களும் தூவி விட்டிருந்தார்கள். வேறொரு நாளாக இடமாக இருந்திருந்தால் அருள் ரசித்து ஒரு கவிதையே எழுதியிருப்பான். இப்படி தன்னை தனியாக மாட்டிவிட்டார்களே என்று நொந்து கொண்டான். அவனுக்கு வேட்டி கட்டி வேறு பழக்கமில்லை. நெகிழ்ந்து கொண்டே வந்தது. அதை இழுத்து பிடிப்பது வேறு பெரிய பாடாக இருந்தது. அரை மணி நேரம் சென்றிருக்கும். அந்த அரைக்கதவின் பின் சலசலப்பு கேட்டது. அறையை திறந்து கொண்டு அவள் உள்ளே வந்தாள். அருள் இதய துடிப்பு அப்படியே இரட்டிப்பாய் ஆனது போல உணர்ந்தான். அவள் வேறெங்கோ பார்த்து கொண்டு அருளை நோக்கி வந்தாள். அருள் சற்று மிரண்டவனாய் பின்வாங்கினான். சுற்றுமுற்றும் பார்த்தான். நல்ல வேளையாக அங்கே ஒரு பால்கனி இருந்தது. அப்பாடா என்று நினைத்து கொண்டு அங்கு சென்று நின்று கொண்டான். அந்த பெண் கோபம் கொண்ட விழிகளாய் இவனை கொத்துவது போல உணர்ந்தான். அவளோ வேறெங்கோ பார்த்து கொண்டிருந்தாள். நீங்க களைப்பா இருப்பீங்க, அங்கேயே படுத்துக்கோங்க, நாளைக்கு காலையில பேசலாம். தைரியத்தை வரவைத்து கொண்டு பேசினாள். அதுவரை அருளின் பக்கம் கூட பார்க்காத அவள் ஆச்சரியமாக அவனை பார்த்தாள். அருளும் அவள் பார்ப்பதை உணர்ந்து அவள் பக்கம் தலையை திருப்பினான். அவள் அழகாக இருந்தாள். காலை கல்யாண மேடையில் நகையை கொண்டே அவளின் அழகில் பாதியை மறைத்திருந்தார்கள்.
வெளிர் நீல நிறத்தில் ஒரு பட்டுப்புடவை அணிந்திருந்தாள். நகைகள் அதிகம் அணியாமல் ஒப்பனையில்லாமல் இயல்பாய் தெரிந்தாள். பெரிதாய் ஒரு மல்லிகை சரம் சூடியிருந்தாள். அடர்ந்த கருங்கூந்தல் இடைவரை படர்ந்திருந்தது. வகிடு பிரித்து நெத்திச்சூடி அணிந்திருந்தாள். அளவான நெற்றியில் லேசாக குங்குமத்தீற்றல். பெரிய பெரிய கண்களுக்கு மெலிதாக மையிட்டிருந்தாள். அவள் கூர்மையான கண்களை பார்க்க முடியாமல் அருள் பார்வையை திருப்பிக் கொண்டான். இத்தனை அழகா இவள் என்று ஒரு கணம் வியந்தான். மறுகணம் மகிழ்ந்தான். அடுத்த நொடி ஏதோ ஒரு பாரம் மனதை அழுத்துவதாய் உணர்ந்தான். கொஞ்ச நேரம் நின்று கொண்டிருந்த அவள் கட்டிலில் அமர்ந்து கொண்டாள். அருள் அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். அவன் மனதில் இப்பொழுது பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டிருந்தன. எத்தனை கனவுகளோடு இவளுடைய காலை விடிந்திருக்கும். இப்படி ஒரே நாளில் இவள் வாழ்க்கை மாறிவிட்டதே, அதற்கு காரணம் நாம் தானே என்று பலவாறு நொந்து கொண்டான். ஏனோ அவரிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என தோன்றியது. கேட்டுவிடலாம் என்று முடிவு செய்த போது அவள் பேசினாள். I am sorry. கண்களில் மெய்யான வருத்தத்தோடு அவள் அருளை பார்த்து கொண்டிருந்தாள். அருள் லேசாக சிரித்தான். ஏன் என்பது போல அவளை பார்த்தான். இல்லை, உங்க லைஃப்ல என்னென்ன கனவுகளோடு இருந்திருப்பீங்க. இப்படி நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. யார் மேல தப்புன்னு சொல்ல தெரியல. I tell I am sorry. அழகான வார்த்தைகளை கோர்த்து இனிமையாக பேசினாள். அருளிற்கு அவள் பேசுவதை கேட்டுக்கொண்டே இருக்கலாம் போல தோன்றியது. சிரித்தான். நான் சொல்ல வேண்டியதை நீங்க சொல்றீங்க. அவள் சிரித்தாள். ஏனோ அந்த சிரிப்பு அருளிற்கு பிடித்திருந்தது. மீண்டும் இருவரும் மௌனமானார்கள். சற்று நேரம் கழித்து அருளே மௌனத்தை கலைத்தான். இன்னைக்கு நடந்ததை நினைச்சா எனக்கு இன்னும் அதிர்ச்சியாதான் இருக்கு, ஏத்துக்க முடியல. புருவம் உயர்த்தி அருளை அவள் கேள்வியாக பார்த்தாள். இல்ல, I mean I need some time, Arul நிதானமாக சொன்னான். அவள் சிரித்தாள். மீ டூ என்ற இரட்டை வார்த்தையில் அருளின் மனபாரத்தை தூக்கி எறிந்தாள். என் அம்மா உங்க அம்மா பத்தி ரொம்ப உயர்வா சொன்னாங்க. உங்க ஃபேமிலி பத்தி சொன்னாங்க. கதை சொல்வதைப் போல சொன்னாள். அவள் பேச்சு பதற்றமா இல்லாமல் இயல்பாய் இருந்தது. ம். அருள் இப்பொழுது அவளிடம் பேசுவதில் ஆர்வம் காட்டினான். ஆனால் கடைசி வரை உங்க பேரை மட்டும் சொல்லவே இல்லை. சொல்லிவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். ம். அவள் பேசும் அழகை தன்னை மறந்து பார்த்து கொண்டிருந்த அருள்மொழிக்கு அவள் கேட்க வந்த கேள்வி புரியவில்லை. சற்று நேரம் நிதானித்தான். பின் கேட்டே விட்டான். இல்ல, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? அப்பொழுதுதான் அருளுக்கு உரைத்தது. சற்று விந்தையாகவும் இருந்தது. தன் பெயர் கூட தெரியாமல் ஒருவள் தன்னை மணந்திருக்கிறாள். உள்ளுக்குள் சிரித்து கொண்டான் அருள். அருள்மொழி.
அவள் ஆச்சரியமாக அவனை பார்த்தான். பின்பு மெல்லிதாய் சிரித்தான். ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு என்றாள். ஆச்சரியம் கண்களில் நிறைந்து வழிந்தது. ஏன் என்று அருள் கேட்கும் முன்பு அவளே பதில் சொன்னாள். இல்லை, உங்க அம்மா பெயர் பொன்னி, உங்க தங்கை குந்தவை, நீங்க அருள்மொழி. இதெல்லாம். அவளை தொடர விடாமல் அருள் பேசினான். ம், அம்மாக்கு பொன்னியின் செல்வன் ரொம்ப பிடிக்கும், அதான் எங்களுக்கு இப்படி பெயர் வச்சாங்க. ம், உங்க பெயர் என்ன? அத்தனை நேரம் இயல்பாய் இருந்த அவள் திடீரென்று கலவரமானாள். அவளிடம் பதில் வராதிருந்ததால் காரணம் புரியாமல் அவளை கவனிக்கலானான். அவள் தலை கவிழ்ந்திருந்தாள். கன்னத்தில் ரத்தம் பாய்ந்து சிவந்திருந்தது. வித்தியாசமாய் மெலிதாய் சிரித்து கொண்டிருந்தாள். அருளுக்கு குழப்பமாயிருந்தது. இது என்ன, வெட்கப்படுகிறாளோ? ஹலோ, உங்கள் பெயர் என்ன என்று கேட்டேன். ஒரு சின்ன இடைவெளி விட்டு குனிந்து தலை நிமிராமல் அவள் பதில் சொன்னாள். வானதி. அருள்மொழிக்கு அப்படியே பறப்பது போல தோன்றியது. இப்படி கூட நடக்குமா என்று வியந்தான். குட் நைட் சொல்லிவிட்டு வானதி கட்டிலில் படுத்து கொண்டாள். அருள்மொழி பால்கனியில் உள்ள நாற்காலியில் சாய்ந்து கொண்டான். இரவு முழுவதும் இருவரும் தூங்கவில்லை. காரணம் இருவருக்கும் தெரியவில்லை.
யான் நோக்கும் காலை நிலன் நோக்கும். கொடியில் காய்ந்து கொண்டிருந்த என் சட்டையும் உன் சேலையும் காற்றின் தயவால் உரசிக்கொண்டன. நல்ல வேளை உன் சேலை முகம் சிவந்து தலை குனிந்து கொள்ளவில்லை. பற்களின் மீது ஒட்டி கொண்டிருந்த பனித்துளிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து காலை பொழுது புலர்ந்து கொண்டிருந்தது. இயற்கையின் அழகினங்கள் ஒவ்வொன்றாக எழுந்து கொள்ள கடைசியாக கண்விழித்தாள் வானதி. எழுந்து சென்று அருகில் உள்ள நிலை கண்ணாடியில் தன்னை பார்த்தாள். அவளுக்கு பின் நாற்காலியில் கால் நீட்டி படுத்து தூங்கிக் கொண்டிருந்த அருள் தெரிந்தான். மெலிதாய் அவளும் ஒரு வெட்கம் பரவியதை உணர்ந்தாள். யார் இவன்? எங்கிருந்து வந்தான்? எதற்காக என்னை மணந்தான்? என் பெயர் கூட தெரியாமல் திடீரென்று மணமேடையில் தோன்றி கழுத்தில் தாலி கட்டினான். பிடித்துதான் செய்தானா? இல்லை தன் அம்மாவை தவறாக பேசினார்கள் என்று கோபத்தில் செய்தானா? வீட்டில் பார்த்த மாப்பிள்ளை பையன் மீது ஏற்படாத ஈர்ப்பு இவனிடம் மட்டும் ஏன்? உண்மையில் இவனுக்கும் எனக்கும் மணமாகிவிட்டதா? இவனோடுதான் என் வாழ்க்கையா? என்னை நன்றாக பார்த்து கொள்வானா? முதலில் இவன் முழு மனதோடு என்னை ஏற்றுக்கொள்வானா? வானதி பல்வேறு குழப்பமான சிந்தனைகளுக்குள் நடுவில் இருந்தாள். அருள் பால்கனியில் படுத்திருந்தான்.
மேலே ஏறிய சூரிய கதிர்கள் அவன் முகத்தில் லேசாக அடிக்க ஆரம்பித்தன. அருள் புரண்டு படுத்து கொண்டான். வானதிக்கு அவனை நிதானமாய் பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது. பார்த்தாள். ஒரு கழித்து படுத்துக்கொண்டு கைகளை தலைக்கடியில் வைத்து அருள் தூங்கிக் கொண்டிருந்தான். அடர்த்தியான கேசம் கசங்கி கலைந்து அதிலும் கூட கலையாய் இருந்தான். மாநிறமாய் இருந்தான். சுருக்கமோ கோடுகளோ இல்லாத அகலமான நெற்றி. நேற்று அவள் பாட்டி அவனுக்கு வைத்துவிட்ட சந்தனம் கொஞ்சம் உதிர்ந்து சிறு கீற்றாக அவன் நெற்றியில் மிச்சமொட்டி கொண்டிருந்தது. ஒடுக்கு விழாமல் அதிகம் சதை போடாமல் கன்னங்கள், லேசாய் சிவந்த மெல்லிய உதடுகள், சற்றே சதுரமான முகத்தின் கூரை கீழே இறங்கும் தாடை, அதன் நடுவே சின்னதாய் ஒரு குழி. அருளின் பெரிய மூக்கை பார்த்து ஏதோடோ ஒப்புமைப்படுத்தலாம் என்று யோசித்தாள். இவன் நன்றாக நம்மோடு பேச ஆரம்பித்தால் பீரங்கி மூக்கு என்று கிண்டல் செய்யலாம் என மனதில் குறித்து கொண்டாள். மெலிதாக சுவாசித்துக் கொண்டிருந்ததில் அகலமான அவன் மார்பு சீராக ஏறி இறங்கிக் கொண்டிருந்தது. கண்டிப்பாக எந்த பொண்ணுக்கும் இவனை காண பிடிக்கும். வானதிக்கும் பிடித்திருந்தது. ம், அழகாய்தான் இருக்கிறான். கண்ணியமாக நடந்து கொள்கிறான். மறுபடியும் அவளிடம் ஒரு அசைவு தெரிய வானதி சட்டென்று பார்வையை திருப்பிக் கொண்டாள். கண் விழித்து அருள் மெதுவாக எழுந்து நாற்காலியில் அமர்ந்து கொண்டான். வானதியை பார்த்து சிரிக்கலாமா வேண்டாமா என மனதுக்குள் பட்டிமன்றம் நடத்தி கொண்டிருந்தான். அவனுள் இருந்த சாலமன் பாப்பையா சிரிக்கலாம் என்று தீர்ப்பு அளித்த போது அவள் நகர்ந்திருந்தாள். அந்த அறையின் ஓரத்தில் இருந்த குளியலறைக்குள் நுழைந்தாள். நெற்றி சுட்டியை அகற்றிவிட்டு முகம் கழுவிக்கொண்டாள். அறையை விட்டு வெளியே வந்தாள். தொடரும். நன்றி, வணக்கம்.